Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க வீட்டு வாசல்ல தமிழ்ச்செல்வி வந்து நின்னதுமே சாவித்திரி பார்த்தா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசவும், அப்பதான் தமிழ்ச்செல்வி பேசிட்டீங்களா, பேசி முடிச்சிட்டீங்களா, இப்ப நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், என்னடி பெரிய நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னமோ உங்க அப்பே ஊருக்கார விட்டெல்லாம் பணத்தை வாங்கி ஏமாத்திட்டு அதுக்கு எங்க அண்ணன் தான் காரணம்னு சொல்லி பழிய தூக்கி போட்டிருக்கான், என்னடி உங்க அப்பனை நீ தான் ஏத்தி விட்டியா அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இங்க பாருங்க, நான் இங்க இப்ப வந்திருக்கிறது இந்த வீட்டுல உரிமை கொண்டாடுறதுக்காகவோ இல்ல என்னை மறுபடியும் ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காகவோ இல்ல மாமா பேர்ல எங்க அப்பா பணம் வாங்கியிருக்காரு, எங்க அப்பா எந்த தப்பும் பண்ணல, எங்க அப்பா பணம் வாங்கல அப்படின்னு நான் சொல்றதுக்காகவோ இங்க வரல. பண்ண தப்பு எல்லாமே எங்க அப்பா தான், இதுக்கும் மாமாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எங்க அப்பாவை நானே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல சொல்லிட்டேன். இன்ஸ்பெக்டரும் எங்க அப்பா மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாரு. இப்ப எங்க அப்பாவை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. இதுதான் நடந்த விஷயம். இதைத்தான் சொல்றதுக்காக வந்தேன். இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனைக்கும் ஊருக்காரவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறதுக்கும் மாமாவுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி ஊருக்காரவங்களும் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப நடந்த பிரச்சனைக்கும் எங்க அப்பாவுக்கும் தான் சம்மந்தம், இதுல அமைச்சர் ராஜாங்கத்துக்கு எதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப நடந்த பிரச்சனை இதோட முடிஞ்சு போச்சு. இனிமேல எங்க அப்பா இந்த மாதிரி மாமாவோடைய பேரை சொல்லி ஊருக்காரவங்க கிட்ட பணம் வாங்க மாட்டாரு. அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். இவ்வளவு நடந்த தப்புக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு போகலான் தான் வந்தேன். ஏதோ ஒரு வகையில என்னால எங்க அப்பா இந்த மாதிரி தப்பா பண்ணிட்டாரு, மன்னிச்சிருங்க மாமா, எங்க அப்பா பண்ணது தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கிளம்புனதும் அப்பதான் சாவித்திரி, என்னடி பெரிய யோகிய மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க, இம்புட்டு பிரச்சனையும் பண்ணிட்டு கடைசியில சிக்கிட்டோம் அப்படின்னதுமே பெரிய நல்லவ மாதிரி வந்து நீயே உங்க அப்பனை கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துட்டியா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, எப்படி எப்படி இப்படி எல்லாம் நாடகத்தை நடத்திட்டு கடைசியில வந்து உனக்கு சாதகமா பேசுற அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இங்க பாருங்க, இதுதான் நடந்த உண்மை, இதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்கிறாம இருக்கிறதும் அது உங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கிளம்புனதும் அப்பதான் பார்த்தா அப்பத்தா, ஐயா ராசாங்கோ, நான் சொல்றத கொஞ்சம் ஒரு தடவை கேளுயா, இம்புட்டு தூரம் இவ்வளவு நல்லவளா இருக்காளையா, அவ சொன்ன பொய்ய மட்டும் ஏயான்னு இவ்வளவு பெருசா எடுத்துக்கிற, அவளுக்கு மன்னிச்சு ஒரே ஒரு தடவை வாய்ப்பு குடியா, இந்த ஆத்தாக்காகயா நான் உன்கிட்ட கடைசியா கேக்குற இந்த ஒரு வேண்டுதலை மட்டும் எனக்காக நிறைவேத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்டதோ ராஜாங்க எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறாரு. அம்மாச்சி நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேல, முடிஞ்சது முடிஞ்சு போன விஷயம்தான், விவாகரத்து வரைய வந்தாச்சு, அதுக்கப்புறம் என்ன, எதுக்கு அம்மாச்சி எனக்காக நீங்க இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், என்னம்மா என்ன நாடகம் நடத்துறீங்களா, அவளை வீட்டு வாசல்ல வர சொல்ற மாதிரி வர சொல்லி நீ அண்ணங்கிட்ட இப்படி கண்ணீரும் கம்பளையுமா நின்னேன்னா அண்ணன் மரசு இறங்கி மறுபடி இவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிருவாருன்னு என்ன நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இங்க பாருடி, நான் ஒன்னும் நாடகம் நடத்தல, நீயும் உன் மகளும் சேர்ந்து நடத்தின நாடகத்தை விடையாடி நான் நாடகம் நடத்துறேன், அவ எவ்வளவு உண்மையா நேர்மையா இருக்கான்னு இப்ப நடந்த விஷயமே அதுக்கு ஒரு ஆதாரம். அவ பொய் சொன்னாதாண்டி அந்த பொய்ய எல்லாரும் முன்னாடி ஒத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனவ அவ தானே, அப்புறம் என்னடி இப்ப அவ சொன்ன பொய் உண்மையா தானே இருக்கு. இப்ப அவ 2 மாசம் கர்ப்பம், இந்த வீட்டு வாரிச அவ சமந்துகிட்டு தான் இருக்கா. டாக்டர்கிட்ட எல்லாம் போய் செக் பண்ணிட்டு தான் வந்துகிட்டு இருக்கா. இதுக்கும் மேல என்ன வேணும், நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சாவித்திரிய சொன்னதும் சாவித்திரிக்கு ஈஸ்வரிக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. ஒருவேளை ராஜாங்க மனசு இறங்கி இது தமிழ் செல்வி வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா ராஜாங்கத்தோடைய முகத்தையே பார்க்கவோ அப்பதான் ராஜாங்கம் சொல்றாரு, இங்க பாரு ஆத்தா, இதுல முடிவெடுக்க வேண்டியது சேதுதான். யாரு வேணா நல்ல குணமா இருக்கலாம், ஆனா திடீர்னு அந்த நல்ல குணம் எப்படி மாறி போகுதுன்னே தெரியல. இதுல சேது மட்டும்தான் முடிவெடுக்கணும். இதுல என்னுடைய முடிவுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. சேது பார்த்து என்ன முடிவெடுக்கிறானோ எனக்கு அதுல சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா உள்ள போயிறாரு. அப்ப அப்பத்தா வந்து சேது கிட்ட, ஐயா சேது, ராசாங்கம் தான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டா இல்லையா, நீ கொஞ்சம் மனசு வையா, பாவையா, வயிற்று புள்ளக்காரியா இருக்கா, அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா அப்பத்தா பார்த்து மிரட்டி விட்டுட்டு சேது உள்ள போயிறாரு. அப்படி போடு, யார் இந்த வீட்டுல மன்னிச்சு உன்னை இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கிற போறது கிடையாது அப்படின்னு சொல்லி சாவித்திரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு.